வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றும் RADIAN IAS ACADEMY. So உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஈவினிங் GROUP-4 அதற்குரிய ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. இந்த ரிசல்ட்ஸ் முதல் டீகோட் பண்ணுவோம். எஸ்பெஷலி புதுசாக உள்ளவங்களுக்கு, இந்த எக்ஸாம்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் எழுதினவங்களுக்கு இல்லை மற்றவர்களுக்கு இதை முதல் அந்த ரிசல்ட்ஸ் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத முதல் டீகோட் பண்ணுவோம். இது ஜூலை 12ஆம் தேதி நடந்த GROUP-4 examinations. அது இந்த எக்ஸாமினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ஸ் 4 அப்படின்பாங்க. ஏன் கம்பைன்டு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, குரூப் 4ல் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் இளநிலை உதவியாளர் இருக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ இதுக்குள்ளே தான் இருக்கும். விஏஓ எக்ஸாம்ஸும் விஏஓ போஸ்ட்ஸுக்குரிய எக்ஸாம்ஸும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட், இங்கே கேட்டகரியாக டைப்பிஸ்ட் வச்சிருக்கிறாங்க. இந்த டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா தமிழ் இங்கிலீஷ். இந்த தமிழ் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றில் ஹையர் ஒன்றில் லோயர் இருந்தால் எலிஜிபிள். ஆனால் வேலை கிடைக்கணும் அப்படின்னா ரெண்டுலேயுமே ஹையர் இருந்தால் தான் வேலை கிடைக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நான் அதிக மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஒருத்தர் அதிக மார்க் எடுத்திருந்தா கூட அவருக்கு ஒரு ஹையர் ஒரு லோயர் இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு டைப்பிஸ்ட் போஸ்ட் கிடைக்காது. ரெண்டுலேயுமே ஹையர் எடுத்து அவரோட கம்மியாக உள்ளவங்களுக்கு கூட கிடைக்கும். சரிங்களா? ஸோ எப்போ ஒரு ஹையர் ஒரு லோயர்னா எலிஜிபிள் எப்போ எடுத்துக்குவாங்க அப்படின்னா ரெண்டுமே ஹையர் இல்லாதவங்க இல்லாத போது தான். அப்படி யாருமே இல்லை. ஸோ அதனால வந்து யாராவது முடிக்கல அப்படின்னா ரெண்டுலேயுமே ஹையர் வச்சு எங்க டைப்பிஸ்ட் போஸ்ட் வேணும்னு நீங்கள் ஃபியூச்சரில் நினைச்சீங்கன்னா இது ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ இந்த எக்ஸாமினேஷன் டைப்பிஸ்ட்டுக்கு, அப்புறம் ஸ்டீனோ டைப்பிஸ்ட்டுக்கு, அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் கார்டு, அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் வாட்சர், இது எல்லா போஸ்ட்டையும் உள்ளடக்கியது தான் இந்த GROUP-4 examinations. So மொத்தம் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக நோட்டிஃபிகேஷன் வெளியிடும் போது வந்து 3935 இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா போன மாதம் வந்து ஒரு 727 காலி பணியிடங்களை சேர்த்துருக்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து 4662. இப்போ ரிசல்ட்ஸ் விட்டுருக்காங்களே, அதுக்கு வந்து 4662 போஸ்ட் வந்து ஃபில்அப் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் உங்களுக்கு டைப்பிஸ்ட் இருக்குது, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இருக்குது. ஸோ அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு காமனாக ஒருத்தவங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே இது வந்து சரியாக வரும்னு சொல்ல முடியாது. இது வந்து எல்லா விதமான போஸ்ட்டையும் உள்ளடக்கியது. ஸோ அதனால் இப்போ ஒருத்தருக்கு வந்துன்னா ஒரு ஜேஏ மட்டும்தான் அவர் எலிஜிபிள் அப்படின்னா அவருக்குரிய வேகன்சியில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து நார்மலாக வந்து GROUP-4 vacancy அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு வருடம் பார்த்துருக்குறோம். சில வருடங்களாக 15,000லாம் வேகன்சி வந்திருக்கு. வர வர இன்க்ரீஸ் ஆகுன்னு பார்த்தா அப்போ குறைஞ்சிட்டு வந்திருக்கு. ஆனால் வேகன்சி வந்து நிறைய இருக்குது கவர்மெண்ட்டில். ஸோ இந்த எக்ஸாம்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டில் ஒரு 20 வருடங்களுக்கு மேலே இருக்கிறேன். ஸோ ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில் வந்து ஒரு GROUP-4 notifications வந்தது. ஸோ இது வந்து நிறைய போஸ்ட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இளநிலை உதவியாளர், கிராம நிர்வாக அலுவலர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், அப்புறம் வனக்காப்பாளர், வனக்காவலர், எல்லாதும் சேர்ந்து தான் இது வரும். ஸோ இன்னும் சில போஸ்ட் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து அதாவது கலந்தாய்விற்கு முன்பாக வந்துச்சுன்னா கூடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது எந்த அளவு கூடுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இந்த தேர்வு வந்து இந்த தேர்வை பற்றி உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இந்த தேர்வு வந்து கொஞ்சம் கடினம் அப்படின்னு சொல்றதுல என்ன அர்த்தம் அப்படின்னா, எதிர்பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் கேள்விகள் கேட்கப்பட்டது. ஒரு 10ஆம் வகுப்பு தரத்துக்குரிய மாதிரி கேள்விகள் கேட்கப்படலை. ஸோ அதனால எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 ப்ளஸ் ஆர் மைனஸ் கேள்விகள் வந்து ஒரு ரொம்ப கடினத்தன்மை அல்லது தேவையில்லாத கேள்விகள்னு சொல்லலாம், சரிங்களா? கேட்கக்கூடாத கேள்விகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸில் நெகட்டிவ் மதிப்பெண்கள் கிடையாது. அப்போது இதில் நம்ம கெஸ் பண்ண வேண்டி வரும், சரிங்களா? சில இதெல்லாம் கெஸ்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சில பேர் கெஸ் பண்ணி போட்டு வந்திருந்தா அவங்களுக்கு கொஞ்சம் மதிப்பெண்கள் கூட வந்திருக்கும். நமக்கு தெரியும், ஒரே ஒரு மதிப்பெண்களில் எவ்வளோ ஒரு கேள்வி, ஒரு கேள்வினா 1.5 மதிப்பெண்கள். ஒரு கேள்வியில வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும், கிடைக்காம போகும். அதாவது 1000 2000 ரேங்க் கூட வித்தியாசம் வரும். ஒரே ஒரு கேள்வியில 2000 3000 கூட வரும். எங்க இருக்கிறீங்க, எந்த இடத்துல இருக்கும், அது எஸ்பெஷலி இந்த கிடைக்கிற இடத்துல இருக்கக்கூடியது, இந்த கவுன்சிலிங் போற மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வேரியேஷன்ஸ், நிறைய ரேஞ்ச் வந்து அதிகமாக இருக்கு. அதுக்கு தான் சொன்னோம், இந்த தேர்வு வந்து ஒரு சரியான தேர்வாக இருக்காது கேள்விக்கு. அதனால தான் இந்த எக்ஸாம்ஸை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நம்ம நிறைய ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் இதெல்லாமே நம்ம நடத்தணும். எக்ஸாம் நடந்ததுலேருந்தே இதை பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன், நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த எக்ஸாம் நடந்து வந்து உங்களுக்கு இப்போ ரிசல்ட்ஸ் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் தான் ஆனதுனால கரெக்டாக நமக்கு எது முதல் மதிப்பெண் எவ்வளோ வாங்கினாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஸோ கண்டிப்பாக அந்த இதில் எடுத்த முதல் மதிப்பெண்கள், அந்த டாப்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் லக்கும் அதுக்கு ஃபேவர் பண்ணியிருக்கணும். அவங்களுக்கு நல்ல ஹார்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க, லக்கு எல்லாத்துக்கும் ஃபேவர் பண்ணாது. நல்லா படிச்சிருப்பாங்க அவங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக மதிப்பெண்கள் ஒரு டாப்பராக வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கணும். இது தற்போது நமக்கு கிடைச்ச ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட மார்க் ஷீட்ஸ், அதை வச்சு தான் நான் இப்போ உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த தேர்வு உங்களுக்கு தெரியும், மொத்தம் 200 கேள்விகள் இருக்கும். பட் மதிப்பெண்கள்ங்கிறது இங்கே மதிப்பெண்கள் எப்படி போட்டிருக்கிறாங்க அப்படின்னா இது வந்து இன்டூ 1.5. அப்போ எத்தனை கேள்விகள் நீங்கள் சரியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த 235.50 இருக்குல்ல, இதை வந்து 1.5 டிவைட் பண்ணணும். ஸோ இவர் வந்து 157 கேள்விகளுக்கு சரியாக விடையளித்துள்ளார். இந்த 157ங்கிறது விடையளித்தது அப்படின்னு பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா இதெல்லாம் ஃபைனல் கீஸை பேஸ் பண்ணி. அப்போ சில கேள்விகளுக்கு வந்து அவங்க வந்து TNPSC வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான கேள்விகளுக்கு அவர்கள் எல்லாத்துக்குமே மதிப்பெண்கள் கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் கணக்கில் இட்டு தான் அந்த 157 வந்தது. ஸோ உங்கள் கம்யூனல் கேட்டகரி, அதுக்கப்புறம் மேலா ஃபீமேலா, அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம்மா இங்கே குறிக்கிறாங்க. பிஎஸ்டிஎம்னா தமிழ் மீடியம். இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10வது வரைக்கும் 1வதுலேருந்து தமிழ் மீடியம் படிச்சிருந்தீங்கன்னா உண்டு. அதற்கு மேலே படித்தவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மதிப்பெண்கள் கட் ஆஃப் மாறுபடும். ஸோ இதான் முக்கியமானது ரேங்க் பொசிஷன் அப்படின்ட்டு. ஸோ இவரோட ஓவரால் ரேங்க் வந்து 377. இந்த ஓவரால் ரேங்க் தான் ரொம்ப முக்கியம். ஓவரால் ரேங்க்னா என்ன அர்த்தம்னா, இந்த எக்ஸாம் எழுதுனாங்கல்ல, இந்த எக்ஸாம்ஸ் 13 லட்சம் பேர் எழுதியிருக்கிறாங்க. இந்த 13 லட்சம் பேரில் மதிப்பெண்கள் அடிப்படையில் வேற எந்த கம்யூனல் கேட்டகரி எதுவுமே போட மாட்டாங்க. மதிப்பெண்கள் அடிப்படையில் அப்படியே ரேங்க் கொடுத்தாங்க அப்படின்னா இவர் 377, அதாவது இவருக்கு மேலே வந்து 376 பேர் மார்க் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். இவரோட கம்யூனல் ரேங்க் இந்த எழுதியிருக்கு இந்த 377 பேர் இருக்காங்கல்ல, இந்த 377 பேரில் 199 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிசி. ஏன்னா இவரோட கம்யூனிட்டி பிசி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இதை கால்குலேட் பண்ணியிருக்கிறேன், ஏற்கனவே ஒவ்வொரு இதுலேயும் அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இவர் டைப்பிஸ்ட் எலிஜிபிள் இல்லை. டைப்பிஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓவரால் ரேங்க், கம்யூனல் ரேங்க் வரும். அதே மாதிரி ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இவருக்கு ஃபாரஸ்ட் கார்டுக்கு எலிஜிபிளாக இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு ஓவரால் ரேங்க், கம்யூனல் ரேங்க் கொடுத்துருக்குறாங்க 232, 109 அப்படின்ட்டு. அதே மாதிரி ஃபாரஸ்ட் வாட்சர் அவங்களுக்கு அதுலேயும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ இந்த ஆக்சுவலாக இதெல்லாம் இந்த அனலைஸ் பண்ணி தான் நான் வந்து இப்போ யார் யாருக்கு எந்த கட் ஆஃப் ரேஞ்சில் உள்ளவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்லுவேன். நான் ஏற்கனவே கட் ஆஃப் என்னெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறோம், அதான் இதில் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். கட் ஆஃப் நான் என்ன ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கணும் அதே மாதிரி தான் வந்திருக்கு, பார்க்கலாம் வீடியோவில். இப்போ ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் கட் ஆஃப் ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்காக தான் இதுக்கு கீழே வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கேன். அந்த ஃபார்மை ரிசல்ட்ஸ் இப்போ வந்தவங்க ஃபில்அப் பண்ணுங்கள். இன்னும் அனலைஸ் பண்ணி இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் அதை அப்லோட் பண்ணுறேன். ஏற்கனவே கொஞ்சம் டைம் இல்லை. இந்த GROUP-2 2A அதோடைய கட் ஆஃபும் கால்குலேஷன்ஸ்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த டேட்டா கிடைக்கிறதுல கொஞ்சம் இதாச்சு. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாளைக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். ஸோ அப்போ இந்த டாப் ரேங்கர்ஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் டாப்பராக இருக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னா 53 விழுக்காடு வந்து யார் அப்படின்னா பிசி வந்துடுறாங்க. 53 விழுக்காடு பிசி. அதே மாதிரி எவ்வளோ எம்பிசி, எவ்வளோ எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, பிசி, முஸ்லீம் இதெல்லாமே கால்குலேட் பண்ணி ஜென்ரல் கேட்டகரி எவ்வளோ இருக்கிறாங்க இதெல்லாம் பண்ணி தான் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத பண்ணுவோம். அதை பேஸ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட்டட் ஆஃப் வேகன்சி இருக்குல்ல GROUP-4, அதையும் பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும். அந்த GROUP-4க்குரிய டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி அதை செக் பண்ணணும். அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சியில் தான் நமக்கு தெரியும் எவ்வளோ பேக்லாக் வேகன்சி இருக்குது, எவ்வளோ ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் என்ன இருக்குது, எஸ்பெஷலி மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோ இருக்குது, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. அது என்ன ரிலீஸ் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல, ஏன்னா அதை வச்சு தான் பேஸ் பண்ணி தெரிஞ்சிருக்கும். அது பண்ணியிருக்காங்களா என்ன பண்ணலேன்னு நினைக்கிறேன். அது பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் இதில் கமெண்ட்டில் பண்ணுங்கள், அந்த லிங்க் கொடுங்க, நான் அதையும் செக் பண்ணிக்கிறேன். ஸோ என்னால் இந்த தேர்வில் வந்து எனக்கு வரல, எனக்கு வந்து ரொம்ப இப்போ இவருக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வரும், சரிங்களா. இந்த நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க மதிப்பெண்களை இல்லை எனக்கு வந்து தேர்வில் வரல, ஜஸ்ட் வருமா வராதான்னு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட நெருக்கி இருக்கீங்க. இப்போ இதில் வந்து யாரெல்லாம் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக வரப்போகிறதுல யாருக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னா இந்த ஓவரால் ரேங்க் இருக்குல்ல, இந்த ஓவரால் ரேங்க் வந்து நீங்கள் இந்த ஓவரால் ரேங்கை வச்சு நான் சொல்கிறேன். இந்த ஓவரால் ரேங்க் வந்து நீங்கள் ஒரு 10,000க்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா ஓவரால் ரேங்கே 10,000, இப்போ இங்கே வந்துருக்கல 377, அது மாதிரி ஓவரால் ரேங்க் நீங்கள் 10,000 இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வரக்கூடிய எக்ஸாம்ஸில் நல்ல டாப்பராகவே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. Keep preparing for examinations. இது வந்து எல்லாருக்குமே இந்த போட்டித் தேர்வு அப்படிங்கிறது எழுதின உடனே ஒரே இதில் நமக்கு கிடைக்கணும்னு வராது. நம்ம இங்கே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணால் கூட கொஞ்சம் லக் ஃபேக்டர் வேணும். ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான் லக்கு வரும், சரிங்களா. வெறும் லக்கை வச்சு இந்த எந்த எக்ஸாம்ஸும் கிளியர் பண்ண முடியாது. ஆனால் நல்லா படிச்சிருந்தவங்களுக்கு லக் கொஞ்சம் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் வரல அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் நினச்சிக்கலாம். ஸோ அப்போ கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வுகளில் இன்னும் அந்த லக்கு கூட எதிர்பார்க்காம, லக்கே நமக்கு இல்லாமல் இருந்தால் கூட வர்ற அளவுக்கு நீங்கள் படிக்கணும். அதே மாதிரி நான் 10,000ன்னு சொன்னது, அது மாதிரி 15,000 வரைக்கும் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் நீங்களும் வர முடியும். இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் கொஞ்சம் போடணும். எதெல்லாம் வீக்காக இருக்கீங்க, கணிதத்தில் வீக்காக இருக்கீங்களா அப்படின்னா, ஏன்னா கணிதம்ங்கிறது ஒரு டிசைடிங் ஃபேக்டர். 25 கேள்விகளுக்கு 24 கேள்வியாவது போட்டிருக்கணும்.
அதை தவிர நீங்கள் இந்த 15,000 to 15,000 rank வரைக்கும் வாங்கினவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ்னா என்னது, கேள்வியே கடினம்னு நமக்கு தெரியும். சில கிறுக்குத்தனமாக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அதுலேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தெரிஞ்ச கேள்விகளுக்கெல்லாம் தப்பாக விட அடிச்சிருப்பீங்க. பதட்டத்திலேயோ இல்லை எப்படி ஆன்சர் பண்ணீங்கன்னே உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி சில்லி மிஸ்டேக்ஸ், இதனால தான் உங்க ரேங்க் வந்து ஒரு 15,000 வரைக்கும் கூட போயிடும். ஸோ 15,000மோ 20,000மோ நீங்கள் எல்லாமே 20,000 வரைக்கும் கூட அதுக்கு மேலே இருக்கும் கூட நீங்கள் கண்டிப்பாக நல்லா படிக்கணும். இதெல்லாம் மறந்துடுங்க. அப்படியே அதுலேருந்து கொஞ்சம் போவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு என்ன சொல்றதுன்னா ஜீரோ பேஸ்ன்னு சொல்லுவாங்க எக்கனாமிக்ஸ்ல. அந்த மாதிரி எல்லாத்துலேயும் பெர்ஃபெக்டா எல்லா தமிழ்னா இப்போ ரிவைஸ்டு சிலபஸ், இந்த ரிவைஸ்டு சிலபஸ்ல தமிழ்லையும் எப்படி நீங்க வந்து 90க்கு மேலே எடுக்கணும், 95 வரைக்கும் எடுக்கிற அளவுக்கு எல்லா ஏரியாவிலையும் கிராமர் இலக்கணத்தை நல்லா தரவா படிக்கணும், நல்லா புரிஞ்சு படிக்கணும். அதுக்கப்புறம் கலைச்சொற்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னா இலக்கியம், அது இலக்கியம் ஆசிரியர்கள் எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இதுலயும் 90க்கு மேலே 95க்கு மேலே கூட உங்களால எடுக்க முடியும் கண்டிப்பாக. ஆனா நீங்க வரக்கூடிய எக்ஸாம்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இப்ப இருந்தே படிங்க, தினசரி படிங்க. தினசரி குறைந்தபட்சம் 8 மணி நேரம் படிக்கணும். நீங்க GROUP-4 தான் நினைக்காதீங்க. GROUP-4 தான் இருக்கிறதுலே டஃப்பான எக்ஸாம்ஸ் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஒரே ஒரு தேர்வை மட்டுமே வச்சு உங்களுக்கு வேலை. இப்ப GROUP-2 2Aனா இப்போ இது நீங்க எழுதுறீங்க, இதை எழுதி ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகி அதுக்கப்புறம் மெயின்ஸ் எழுதி அதுக்கப்புறம் இங்க எப்படி கிடையாது, இதுல மட்டும்தான். இதுல ஏதாவது நீங்க ஒரு கேள்விகளோ ரெண்டு கேள்விகளோ உங்களுக்கு போச்சுன்னா வேலை கிடைக்கிறது கஷ்டம். ஸோ அதனால நீங்க வந்து ஒரு 20,000 ரேங்கோ 25,000 ரேங்கோ எடுத்தா கூட கண்டிப்பாக நீங்க வேலை கிடைக்க முடியும். அதுக்கு கீழே எடுத்தவங்களும் படிக்க முடியும். உங்களுக்கு தெரியும், அது கீழே எடுத்தவங்க வந்து நீங்க அந்த அளவுக்கு படிச்சிருக்கே மாட்டீங்கன்றது தெரியும். நான் சொல்றது நல்லா படிச்சவங்களோட ரேங்க் வந்து 20,000 வரைக்கும் கூட வந்திருக்கும், சரிங்களா? அதற்கு கீழே உள்ளவங்க நீங்க என்ன ப்ரிப்பேர் பண்ணல, இந்த எக்ஸாம்ஸ் வந்து நீங்க சும்மா போய் தான் எழுதிருக்கீங்க, அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணல, ஏனோ தானோன்னு படிச்சிருக்கீங்க. ஸோ நீங்க இன்னும் நிறைய படிக்க ஆரம்பிக்கணும். நிறைய படிச்சீங்க அப்படின்னா நீங்களும் டாப், உங்களோட எய்மே வந்து கூடிய வரப்போற GROUP-4 எக்ஸாமினேஷன்ஸ்க்கு நான் ஓவரால் ரேங்க் டாப் 100க்குள்ள வரணும், இல்லை நான் தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும். ஸோ நான் வந்து கண்டிப்பாக இல்லை ஓவரால் ரேங்க் ஒரு 300 500க்குள்ள வரணும் அப்படின்ற மாதிரி படிங்க. 500ன்ற விட நீங்க படிங்க டாப் 100க்குள்ள வரணும்னு படிங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொன்றும் சிரத்தையா நீங்க படிங்க. நிறைய டைம் இருக்குது. இப்படியே விட்டீங்க நோட்டிபிகேஷன் வந்தவங்க தான் படிச்சீங்க அப்படின்னா இதை விட மோசமான நிலைமை ஆயிடும். ஸோ அதனால தினசரி படிங்க. GROUP-4 தானு நினைக்காதீங்க. எல்லாமே இப்போ வந்து கொஷின்ஸ் பேட்டர்ன் எல்லாமே வந்து நல்ல ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் எக்ஸாமினேஷன்ஸ் கண்டிப்பாக அடுத்த வருஷம் 2026 வரும். இப்போ டிசம்பரில் வந்து பிளானர் போட்டுருவாங்க, சரிங்களா? ஸோ எலெக்ஷன் முடிஞ்ச உடனே உங்களுக்கு கண்டிப்பாக யார் ஆட்சி அமைத்தாலும் நல்ல இதோட தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த அரசாங்கமே கண்டினியூ ஆனாலும் சரி, புதிய அரசு வந்தாலும் சரி, நோட்டிஃபிகேஷன்ஸ் கண்டிப்பாக வரும். ஏன்னா அரசுல வந்து நிறைய வேக்கன்சி இருக்கிறது. நம்ம அதுக்காக 10,000 வேக்கன்சி வரும், 20,000 வேக்கன்சி வரும்னு நினைக்காதீங்க. நமக்கு தேவை ஒரு வேக்கன்சி, எவ்வளோ கம்மி வந்தாலும் நம்ம அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன் உங்களை, எப்போவுமே எய்ம் பண்ணுங்க, டாப் 100க்குள்ளே வரணும், டாப் 500க்குள்ளே. GROUP-4க்கு சொல்கிறேன். இப்போ இதே GROUP-1 எக்ஸாமினேஷனா டாப் 5க்குள்ளே வரணும்னு சொல்லணும். இதே GROUP-2 2னா அதுவும் டாப் 10க்குள்ளே வரணும்னு சொல்லுவாங்க. GROUP-4ங்கிறது கொஞ்சம் வேகன்சி அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து டாப் 100க்குள்ளே வரணும். நான் சொல்கிறதெல்லாம் ஓவரால் ரேங்க், கம்யூனல் ரேங்க் கிடையாது. அந்த எய்முக்கு வச்சு படிங்க. ஸோ இந்த டெஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்க்கை வந்து ஃபில்அப் பண்ணுங்கள். எஸ்பெஷலி இந்த எக்ஸாம்ஸ் GROUP-4 எழுதி ரிசல்ட்ஸ் வந்திருக்குல்ல உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கோர்ஸ் சம்மந்தப்பட்ட தகவல் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. ஸோ நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். வேறு கோர்ஸ் சம்மந்தப்பட்ட தகவல்கள் ஏதாவது வேணும் அப்படின்னா வரக்கூடிய 2026 எக்ஸாமினேஷனுக்குரிய GROUP-4, GROUP-1, GROUP-2 அதுக்குரிய டெஸ்ட் பேட்சஸ் அல்லது TRB BEO அடுத்த மாதம் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ், பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் அதற்குரிய கிளாஸஸ் அல்லது டெஸ்ட் பேட்சஸ், இது எல்லாமே நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபியூ டெஸ்ட் வந்து உங்களுக்கு இலவசமாக அனுப்பப்படும். சரிங்களா? ஸோ இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க, உங்களுக்கு இலவசமாக அனுப்பப்படும். அதே மாதிரி இந்த கூகுள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்க. ஃபில்அப் பண்ணிட்டு உங்கள் மெயிலில் வந்து செக் பண்ணுங்க. சரிங்களா? உங்கள் மெயிலில் வந்து ஸ்பேமில் கூட போகும். சில சமயம் நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். அந்த ஸ்பேமில் இருக்கிறத செக் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக சில வகுப்புகள், சில கிளாஸஸ் வந்து உங்களுக்கு அனுப்பப்படும். அதை நீங்கள் பாருங்கள். ஸோ ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் மெயிலை செக் பண்ணுங்கள். அதில் ஸ்பேமில் போகும். ஸ்பேமில் போச்சுன்னா லுக் சேஃப் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்பாக்ஸில் நாங்கள் அனுப்பக்கூடிய மெயில் தகவல்கள் வரும். இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜும் அனுப்புங்க. ஸோ உங்களுடைய ரேங்க் ரொம்ப கம்மியாக இருந்தது, இதில் கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்னு இருந்தது. இப்போ ஜென்ரலாக உங்களுக்கு சொல்கிறது அப்படின்னா ஒரு பிசின்னு எடுத்துக்கங்க. ஜென்ரலாக இன்னும் நான் கால்குலேட் பண்ணலை, அப்போ தான் அப்ராக்சிமேட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கம்யூனல் ரேங்க், ஒரு பிசி கம்யூனல் ரேங்க் வந்து நான் ஒரு அது இன்னும் குறையும். நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இன்னும் சில பேர் வந்து நான் பிசி கம்யூனல் ரேங்கே எனக்கு 4000 இருக்குது, 5000 இருக்குது, 10,000 இருக்குது, எனக்கு கிடைக்குமான்றாங்க. கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? 2000 2500க்கே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இதே மாதிரி தான் ஒவ்வொரு கம்யூனல் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குறையும். பிசி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மற்றது கொஞ்சம் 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 அதுக்கு தகுந்த மாதிரி கம்யூனல் ரேங்க் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்டிங்கிறது ஒரே ஒரு சதவீதம் தான். இப்போ எஸ்டிங்கிறது 1% அப்படின்னா 1000 போஸ்ட் இருந்தது அப்படின்னா 1000த்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10 போஸ்ட் தான். 1000த்தில் ஃபஸ்ட்டு போஸ்ட் அப்படிங்கும்போது இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு 5000 போஸ்ட் அப்படின்னா 5000 போஸ்ட்டுக்கே உங்களுக்கு எவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னா 5000 போஸ்ட்டுக்கே 50 தான். ஸோ நம்மளுடைய ஓவரால் ரேங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 200ன்னு இருந்துச்சுன்னா கம்யூனல் ரேங்க் வந்து எஸ்டியில் வந்து 100 200 இல்லை 60 70 80ன்னு இருந்துச்சுன்னா எப்படி வரும்? வராது இல்லை. ஸோ இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் எந்த ரேஞ்ச் வந்து சேஃபான ரேஞ்ச் கிடைக்கும் அப்படிங்கிறது. ஸோ அடுத்த தடவை நீங்கள் போகும்போது, அடுத்த எக்ஸாம்ஸ் எழுதும் போது இந்த மாதிரி கிடைக்குமா கிடைக்காதா? சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொடுமை என்ன அப்படின்னா அந்த இதுக்கு போவாங்க, அது பேர் என்ன, கவுன்சிலிங் போவாங்க. செலவு பண்ணிட்டு சவுத்துலேருந்து போவாங்க. போயிட்டு ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்சு சில பேர்லாம் முன்னாடி உள்ளவங்களுக்கு கிடைச்சி சார்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு முன்னாடி வரைக்கும் முடிஞ்சிருச்சு சார், அடுத்து கிடையாது. வெயிட்டிங் லிஸ்ட்லாம் இந்த மாதிரி போன எக்ஸாம்ஸ்க்குலாம் கிடையாது. அன்னைக்கு ஒரு தடவை போனீங்கன்னா கவுன்சிலிங்கில் இல்லை அப்படின்னா இல்லை, அடுத்த எக்ஸாம்ஸை பார்த்துட வேண்டியதுதான். ஸோ அதனால் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பாருங்க, கிளியராக இல்லை கிடைக்காது அப்படின்னா அடுத்த எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதுதான். சரிங்களா? அடுத்த எக்ஸாம்ஸ்க்கு இன்னும் லோயர் என்ட்ரியிலேருந்து ஏதாவது ஒரு போஸ்ட் உங்களுக்கு விருப்பப்படாத போஸ்ட் கிடைச்சாலும் நீங்களே எக்ஸாம் எழுத தானே போறீங்க. ஸோ எப்படி இருந்தாலும் ஈவன் இந்த GROUP-4லேயே செலக்ட் ஆனவங்களும் அடுத்து GROUP-2 மற்ற எக்ஸாம்ஸ் எழுத தான் போறீங்க. அப்போ உங்களுக்கு பிடித்த வேலையில போய் நீங்க உட்காராத வரைக்கும் புத்தகத்தை வைக்காதீர்கள். ஸோ அப்போ டெய்லி நீங்கள் you keep preparing for the examinations. Daily குறைந்தபட்சம் 8 மணி நேரம் படிக்கணும், சீரியஸாக படிக்கணும். 8 மணி நேரங்கிறது எல்லா சப்ஜெக்ட்ஸையும் கலந்து படிங்க, டெஸ்ட் எழுதுங்க, இந்த மாதிரி எல்லாமே பண்ணீங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாம்ஸில் இதை விட ஹையர் எக்ஸாம்ஸில் இது வந்து lowest entry to the government service. Sir எனக்கு இது கிடைக்கல சார் அப்படின்னாலும் இப்போ வரப்போகிற இந்த குரூப் 2 2Aல நான் எனக்கு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா குரூப் 2 2A நல்ல சிரத்தை எடுத்து பண்ணுங்க மெயின் எக்ஸாமினேஷன்ஸ். இல்லை சார் அதுலேயுமே எனக்கு வர டவுட், அது வருமா வராதாங்கிறது இன்னொரு நாளைக்கு, இன்னைக்கு இல்லை நாளைக்கு நான் அதுக்குரிய கட் ஆஃப் சொல்லிடுறேன், final cut off. Sorry for the late, இந்த ஒர்க் இல்லை அதனால தான் பண்ண முடியல. அது கொஞ்சம் நிறைய அது கால்குலேஷன்ஸ்க்கு மண்டை காஞ்சி போச்சு, சரிங்களா? ஸோ அதனால் அது நான் அனுப்புகிறேன். நான் போன தடவை இந்த குரூப் 4க்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படிங்கிறது. ஸோ அந்த வீடியோவும் நம்ம சேனல்லே இருக்குது, அதையும் பாருங்கள். ஸோ அதை சில முக்கியமான பார்ட்டை வந்து அதுலேருந்து நான் இப்போ ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
கட் ஆஃப் அதுக்கப்புறம் +or -3 எப்போ பண்ணிக்கணும். 200 கேள்விகளுக்கு தான். ஜெனரல் கேட்டகரிக்கு 154 கேள்விகள். ஜெனரல் கேட்டகரிக்கு 154 கேள்விகள் ±3. அதே மாதிரி பிசிக்கு 152 கேள்விகள் ±3. எம்பிசிக்கு 151 கேள்விகள் ±3. பிசி முஸ்லீமுக்கு வந்து 145 கேள்விகள் ±3. எஸ்சிக்கு வந்து 147 கேள்விகள் ±3. எஸ்டிக்கு வந்து 141 கேள்விகள் ±3. எஸ்சிஏக்கு வந்து 146 கேள்விகள். ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ்சி வந்து எஸ்சிஏ வந்து எஸ்சிக்குள்ளேயும் போவாங்க, எஸ்சிஏ முடிஞ்ச பின்னாடி. ஸோ எனக்கு கிடைச்ச டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணி என்னால ஓரளவு சயின்டிபிக்.
ஓகே, இப்போ இது மாதிரி வருதா அப்படிங்கிறத நம்ம வந்து அனலைஸ் பண்ணி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது மாதிரி தான் இப்போ வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ண பின்னாடி இன்னும் கரெக்டாக நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம வந்து இந்த கட் ஆஃப் Analysis வந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக நான் போட்டுட்டு வரேன். ஓரளவு நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும், சரிங்களா? எல்லா இடத்துலையும் அப்படியே எக்ஸாக்டாக வந்துடுது, பட் மோஸ்ட்லி கரெக்டாக வந்துடுது. ஏன்னா நம்ம சயின்டிஃபிக்காக அதை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருக்கோம் உடனே. அதனால தான் நான் டைம் எடுத்துக்கிறேன். நிறைய பேர் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா உடனே எக்ஸாம் ஹாலில் முடிஞ்ச உடனே வந்து கட் ஆஃப் போடுறாங்க. 1 மணிக்கு எக்ஸாமு 1:30க்கெல்லாம் கட் ஆஃப் போடுறதெல்லாம் பார்த்துருக்கேன், சரிங்களா? நான் அதனால தான் சொன்னேன், அஃபிஷியல் கீஸ் வராமல் போடுறதில்ல. அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வந்து அஃபிஷியல் கீஸ்லாம் போட மாட்டாங்க, நம்மளே அஃபிஷியல் கீஸ் ப்ரிப்பேர் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறோம். அந்த கீங்கிற கான்செப்டே பழைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும். எஸ்பெஷலி எல்லாமே நிறைய பேர் சர்வீஸில் இருக்கிறாங்க, GROUP-1 UPSC எல்லாத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும் நம்ம இந்த ஃபீல்டில் எவ்வளோ நாள் இருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ அதனால தான் டிலே ஆகுது, சரிங்களா? இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ள குரூப் 2 2Aக்குரிய கட் ஆஃப் வந்துடும். இன்னொரு 2-3 டேஸில் இந்த ப்ராபபிள் எப்படி யார் யாருக்கு இந்த இதில் வந்து கிடைக்கலாம். நான் திரும்ப சொல்லியிருக்கேன், இந்த இதில் எல்லாமே நீங்கள் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்கே இதில் எடுத்திருந்தா கூட keep preparing for the examination. எல்லாமே நீங்கள் மோஸ்ட்லி டிகிரி முடிச்சிருப்பீங்க. இது வந்து lowest entry to the government jobs group 4 examinations. அதனால் எல்லாருமே படிக்கணும். அதனால் எல்லாருமே வரக்கூடிய எக்ஸாம்ஸுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், தொய்வு விடக்கூடாது, பிரேக்கே இருக்கக்கூடாது. பிரேக் இருந்ததுன்னா அவங்க வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் கிளியர் பண்ணுறதுக்குரிய சான்சஸ் ரொம்ப கம்மியாயிடும், ஆல்மோஸ்ட் இருக்காது, வராது. நன்றி, அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.